பக்கத்தில் ஒரு மொபைல் ஷாப் இருக்குது சார். அங்கே தான் சார் கடைசி அந்த நம்பர் ரீச் ஆயிருந்திருக்கு.
அப்போ உடனே அந்த மொபைல் ஷாப்புக்கு போகணும். சரி இந்து, நானும் கண்ணனும் அந்த மொபைல் ஷாப்புக்கு போய் விசாரிக்கிறோம். நீ இங்கிருந்து வேற ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு எனக்கு பார்த்து சொல்லுங்க.
சரிங்க சார். எவ்வளோ நீக்கம் அந்த வேலையை பார்த்துருக்கான் பாரு. இறைவா, அந்த பிள்ளைக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது. அந்த பிள்ளைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அவள் வயிற்றுல வளர குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. இப்போ அந்த பிள்ளை என்ன பண்ணிகிட்ருக்கோ, இல்லை இவன் என்ன கொடுமை பண்ணிகிட்ருக்கானோ. இறைவா, இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல தண்டனை கொடுக்கணும். என்னதான் நான் போலீஸாக இருந்தாலும் ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணோட நிலைமை எனக்கு தான் தெரியும். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு முடிவு கடவுள் தான் சொல்லணும்.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு போனியும் ஆக மாட்டேங்குது. அது சரி, இது என்ன காய்கறி வியாபாரமா? டெய்லி காலியானா வந்துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு? மொபைல் ஆச்சே, உடஞ்சாலும் ரிப்பேர் ஆனாலும் தான் வருவாங்க. சார் வாங்க சார், ஏதாவது மொபைல் வாங்கணுமா? நான் மொபைல்லாம் வாங்கல, ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருக்கேன். ரெண்டு நாள். கண்ணன், அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
கார்த்திகேயன் சார்.
டாக்டர் கார்த்திகேயன் யாராச்சும் உங்ககிட்ட சிம் வாங்கியிருக்காங்களா? ஏன்னா நீங்கள் சிம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட ஆதார் கார்டு எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு தானே சிம் கொடுப்பீங்க. ஸோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. எனக்கு எல்லாரோட டீட்டெயில்ஸும் வேணும். அதில் டாக்டர் கார்த்திகேயனோட டீட்டெயில்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஓகே சார், தரேன். ஆமாம் கண்ணன், இதில் டாக்டர் கார்த்திகேயன் இருக்கு.
சார், அவனுக்கு இப்போ என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டு வாங்கிக்குவோம் சார். அந்த நம்பர் இப்போ எங்கே இருக்குன்னு ட்ரேஸ் பண்ணுவோம் சார்.
ஓகே சார், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த நம்பருக்கு லாஸ்ட்டில் ஈஸி பண்ணிட்டு தான் போனார். அதனால அந்த நம்பர் எங்ககிட்ட இருக்கு. ஆமாம், அந்த டாக்டர் பார்க்க எப்படி இருந்தார்? பச்சை கலரில் ஒரு ஹெல்மெட் போட்டிருந்தாரு சார். கருப்பு கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாரு சார். சந்தேகமே இல்லை கண்ணன், அவன் தான் உங்கள் ஒய்ஃபை கடத்திருக்கான்.
ஆமாம் சார், அவன் ஒரு பைத்தியம். இப்போ என் பொண்ணுட்டு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல சார். ரொம்ப பயமாக இருக்கு சார். சீக்கிரமாக என் பொண்ணுகிட்டே காப்பாற்றணும் சார்.
சார் சார் பயப்படாதீங்க, சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, அந்த கார்த்திகேயன் திருப்பி உங்கள் கடைக்கு வந்தால் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ அவனோட நம்பர் எங்களுக்கு கொடுங்க. ஓகே சார், கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆமாம், அவன் என்ன சார் பண்ணான்? அவன் இவங்க ஒய்ஃபை கடத்தி வச்சிருக்கான். அவன் கிட்டேருந்து இவங்க ஒய்ஃபை காப்பாற்றணும். அதுவும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் வேறு மாசமாக இருக்காங்க. அதனால தான் நாங்கள் இவ்வளோ மும்முரமாக தேடிட்டு இருக்கோம். ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. அவன் உங்கள் கடைக்கு வந்தால் டக்குன்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே சார், கண்டிப்பாக சொல்கிறேன். சீக்கிரமாக அந்த பொண்ணு கிடைச்சிடணும் சார்.
பாவம் என் பொண்டாட்டி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காளோ. நான் வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பான். பயப்படாத பொண்டாட்டி, பயப்படாத, நான் வந்துடுவேன். உன்னை சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போவேன், பயப்படாத.
சரி, அந்த நம்பர் கொடுங்க, நாங்கள் போய் ட்ரேஸ் பண்ணணும் சீக்கிரம். ஆ okay sir.
சீக்கிரமா வந்து என்னை காப்பாத்து புருஷா. இந்த சைக்கோ கிட்ட இருந்து என்னை காப்பாத்துடா, என்னை காப்பாத்துடா.
ஏதாச்சும் சாப்பிட்றியா? ஏமா வந்ததுலேருந்து ஒன்றும் சாப்பிடாம இருக்க? உன்னை பார்த்தா பாவமாக இருக்கு. ஏதாவது எடுத்துகிட்டு வரவா? அப்புறம் ஐயா வந்தால் என்னைய தான் வைவார். இப்போதான் ஐயா ஃபோன் பண்ணாரு, அவள் சாப்பிட்டாளா இல்லையான்னு கேட்டார்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் புருஷன் தான் எனக்கு வேணும். என் புருஷனை பார்க்கணும். இப்போ நான் யாருக்கிட்ட உதவி கேட்குறது?
ஏமா உன்கிட்ட தான் கேட்டுட்ருக்கேன்.
என் புருஷா சீக்கிரமா வாடா, சீக்கிரமா வா. என்னால் இங்கே உட்காந்துருக்க முடியலடா, ரொம்ப பயமா இருக்கு. அந்த சைக்கோ என்ன பண்ணுவான்னு தெரியல, பயமா இருக்குடா, என்னை காப்பாத்துடா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. அந்த சைக்கோ என் குழந்தைய ஒன்றும் பண்ணக்கூடாது. சீக்கிரமா வாடா, சீக்கிரமா வா.
நிவ்யா, உன் புருஷன் செத்துட்டான். உன் புருஷன் செத்துட்டான்டி.
இருக்காது, இருக்காது.
நீ செத்துட்டேன்னு சொன்னேனா அவனும் துக்கம் தாங்காம செத்துட்டான்டி. இனிமே நீ எனக்கு மட்டும்தான். நீ கட்டிருக்க மாதிரியே சேலை வாங்கி ஒரு பணத்துக்கு கட்டி விட்டு ஆத்து பக்கம் தூக்கி போட்டுட்டேன். கூடவே உன் கழுத்துல இருக்க தாலியும் அந்த பணத்து மேல போட்டுட்டேன். உன் புருஷன் அது உண்மைன்னு நம்பி புலம்பி புலம்பி கதறிக்கிட்டு இருக்கான். அப்படியே துக்கம் தாங்காம மேல இருந்து கீழே குதிச்சு செத்துட்டான்.
இல்லை இல்லை, நீ போய் சொல்ற, நீ போய் சொல்ற. என் புருஷன் என்னை விட்டு போக மாட்டான். இல்லை, என் புருஷன் அதை நம்பியிருக்க மாட்டான், கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டான். கார்த்தி, உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன் கார்த்தி, என்னை தயவு செஞ்சு விட்டுரு. நானும் என் புருஷனும் நிறைய வருஷம் வாழணும்டா, என்னை விட்டுருடா.
உன்னை விடுறதுக்கா தூக்கிட்டு வந்தேன்? இதை பாரு நிவ்யா, எல்லாத்தையும் மறந்துரு. உன் புருஷன் செத்துட்டான். இனிமேல் நான் தான் உன் புருஷன். நாளைக்கு நமக்கு கல்யாணம். நீ மட்டும் இதுக்கு சம்மதிக்கல, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைய ஊசி போட்டு கொன்றுவேன். உனக்கு தெரியும் நான் டாக்டர்னு. எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். அதுக்கு தடையா எவன் வந்தாலும் நான் அவங்கள கொன்றுவேன்.
என்ன புரியுதா? நாளைக்கு நமக்கு கல்யாணம். நீ சரின்னு சொன்னா மட்டும்தான் உன் வயிற்றுல வளர குழந்தைய நான் உயிரோட விடுவேன்.
என் புருஷனை தவிர நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எங்கடா என் புருஷன் கட்டின தாலி எங்கடா? தயவு செஞ்சு சொல்லு கார்த்தி, தயவு செஞ்சு சொல்லு. நீ சொல்றது பொய் தானே? என் புருஷன் உயிரோட தானே இருக்கா? நீ சொல்றது பொய் தானே?
<laughs> நிஜமாக தான் சொல்கிறேன், உன் புருஷன் மாடியிலேருந்து கீழே குதிச்சு செத்துட்டான். Spot out.
இல்லை, நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற. நான் செத்துட்டேன்னு சொன்னா அவன் சத்தியமா நம்ப மாட்டான். என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகலை. நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற.
நீ வேணா பாரு, நாளைக்கு நியூஸ் வரும். சாப்பாடு கொடுத்தா ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? இப்படியே சாப்பிடாம செத்து போயிடலாம்னு நினைக்கிறியா? அப்படிலாம் உன்னை ஈஸியாக விட்டுற மாட்டேன். நாளைக்கு மட்டும் நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா இந்த கார்த்தியை வேற மாதிரி நீ பார்ப்ப. இது வரைக்கும் நான் உன்னை ஒன்றும் பண்ணலை. நாளைக்கு மட்டும் நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, அவ்வளோதான். எனக்கு கிடைக்காத நீ யாருக்கும் கிடைக்கக்கூடாது. நான் வரேன்.
என் புருஷன் செத்துட்டான்னு சொல்றான். இருக்காது, என் புருஷன்லாம் சாகல. இப்போ என்னை காப்பாற்ற வருவான். அவன் என்னை தேடிக்கிட்டு இருப்பான். என்னை அவன் ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். கண்டிப்பாக என்னை கண்டுபிடிச்சிருவான். என் புருஷனை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான். என் புருஷன் சீக்கிரமா வாடா, இந்த சைக்கோ கிட்ட இருந்து என்னை காப்பாத்துடா, உன் பொண்ணை காப்பாத்துடா. நாளைக்கு கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா எனக்கு ஊசி போட்டு என் வயிற்றுல இருக்க குழந்தைய கலைச்சிருவேன்னு சொல்றான்டா. டே வாடா, என்னையும் உன் குழந்தையும் காப்பாத்துடா. எனக்கு தெரியும் நீ வருவ, எனக்கு தெரியும். என் புருஷன் வயிறு பசிக்குதுடா. இவனை நம்பி சாப்பிடவும் பயமா இருக்குடா. சாப்பாடுல ஏதாச்சும் கலந்துருப்பானோன்னு பயமா இருக்குடா. அதனால என் வயிற்றுல வளர குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு பயமா இருக்குடா. அதனால சாப்பிடக்கூட முடியலடா. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுடா. என்னை காப்பாத்துடா, இந்த சைக்கோ கிட்ட இருந்து என்னை காப்பாத்துடா. சீக்கிரமா வா புருஷா, சீக்கிரமா வாடா. உனக்கு ஒன்றும் ஆகலடா, உனக்கு ஒன்றும் ஆகல. இல்லை இல்லை, உனக்கு ஒன்றும் ஆகாது, உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ வருவ, நீ வருவ.
அந்த பிள்ளை சொல்லுச்சுன்னா உனக்கு எங்க அறிவு போச்சு? இப்ப எனக்கு பதில் சொல்லு, என் மருமகளை எங்கடா?
என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி. நம்ம நிவ்யாவுக்கு ஒன்றும் ஆகல ஆண்டி. அவ சீக்கிரமா கிடைச்சிருவா. நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை ஆண்டி.
என் மருமகளை எங்கடா? அவ வாய் வயிறுமா இருக்கடா, எங்கடா கொண்டு போய் தொலைச்ச?
நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன்லடா மனு, அண்ணனும் தங்கச்சியும் என் வார்த்தையை காது கொடுத்து கூட கேட்கல. இப்ப எங்கடா என் பொண்ணு? எங்க?
அப்பா, நிவ்யா சீக்கிரமா கிடைச்சிருவாப்பா. நீங்க சொன்னதை நான் காதுல வாங்கிறது என் தப்பு தான்ப்பா.
அவங்க ரெண்டு பேர் தான் சொல்றாங்கன்னா உங்களுக்கு எங்க அறிவு போச்சு? வீட்டில் இருக்கிற பெரியவங்க தானே நீங்க. என் பொண்ணு என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியலையே. இப்ப புலம்பி என்ன பிரயோஜனம்? போகும்போது தடுத்திருக்கணும். என் பிள்ளை தான் பாவம், பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உயிரே விடுவான். இப்ப அவ இல்லாம என்ன பாடுபட்டுட்டு இருக்கானோ, அவளை எங்க போய் நாயா தேடிக்கிட்டு இருக்கானோ. வரட்டும், அவ மட்டும் கிடைச்சி வீட்டுக்கு வரட்டும். நாலு திட்டு திட்டினாதான் அவளாம் அடங்குவா. அவன் என்ன ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்கான்ல, அதுக்குள்ளே எதுக்கு அவசரப்பட்டுக்கிட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஊருக்கு வரா? பொம்பளை பிள்ளை சொல்றதை கேட்கணும். இப்ப கஷ்டம் எல்லாருக்கும் தானே. குலதெய்வ கோயில்ல தேங்காய் அழிய போகும்போதே நினைச்சேன் ஏதோ அபசகுனமாக போகுதுன்னு. ஆனா இப்படி ஒரு அபசகுனம் ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் பிள்ளைய நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவனுக்கு அவ பொண்டாட்டினா உயிர். அவ இல்லாம இப்ப அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ, எங்க போய் நாயா தேடிட்டு இருக்கானோ, எங்க அலையிறானோ. கடவுளே, ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ? அந்த பிள்ளை யார்கிட்ட மாட்டிருக்கோ, என்ன கொடுமைப்படுத்துறாங்களோ. டேய், காசு ஏதாவது கேக்குறாங்களாடா? ஆமா மனோ, காசு ஏதாவது கேக்குறாங்களா? கேட்டா கொடுத்துடலாம்டா, எவ்வளோ கேட்டாலும்.
சொல்லுடா, எவ்வளவு கேக்குறாங்க?
அதெல்லாம் இல்லை ஆண்டி, எந்த காசும் கேட்கல. அவன் டார்கெட் நிவ்யா தான். போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பணமோ நகையோ தேவைப்பட்டிருந்தா கடத்தின அடுத்த நிமிஷமே ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருப்பான். இன்னும் கால் பண்ணல அப்படின்னா அவனுக்கு தேவை உங்கள் தங்கச்சி தான்னு சொல்கிறாரு. இப்போ கண்ணை ஃபோன் பண்ண ஆண்டி, அந்த கடத்தல்காரனோட நம்பர் கிடச்சிருக்கான். அது சென்னையில் தான் ரீச் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவன் புது நம்பர் வாங்கியிருக்கான். இப்போ அந்த நம்பரும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணிடலாம் ஆண்டி.
ஆமாங்க ஆண்டி.
அம்மா, அக்கா எனக்கு வேணும்மா. அக்கா, நீ எப்பக்கா வருவ? எப்ப வந்து என் கூட அக்கா உன்னைய பார்க்கணும் போல இருக்குக்கா. சீக்கிரமா வாக்கா, உன்னைய பார்க்கணும் போல இருக்குக்கா.
அம்மாடி மருமகளே, என்னடா கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எங்கடா இருக்கு?
யார் கடத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுதா?
யாரோ கார்த்தியான், அவ கூட ஸ்கூல்ல படிச்சானா, அவன் தான் கடத்திருக்கான்னு சொல்றான். அவன் மேல கண்ணனுக்கு கொஞ்சம் டவுட்டு.
அவன் கூட ஸ்கூல்ல படிச்சானே அந்த கார்த்தியா?
ஆமாங்க ஆண்டி, கண்ணா மாதிரியே அவனும் நிவ்யாவை லவ் பண்ணியிருக்கான் ஸ்கூல் டைம்ல இருந்தே. நிவ்யா கண்ணனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்திருக்கான். நான் இப்போ அவளை சென்னைக்கு கூட்டி போனதை அவன் சாதகமாக பயன்படுத்தி அவன் கூட்டிகிட்டு போயிட்டான் ஆண்டி. எல்லாமே என் தப்பு தான் ஆண்டி. என்னை நாலு அடி வேணா கூட அடிச்சுக்கோங்க ஆண்டி. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். யாரு பேச்சையும் கேட்காம நான் அவளை கூட்டிகிட்டு போய் இப்படி அவளை தொலைச்சிட்டேன் ஆண்டி. என் தங்கச்சி பாவம் ஆண்டி, இப்போ என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியல.
அவன் ஏதாவது டார்ச்சர் பண்ணியிருந்தா ஏன் நம்ம கிட்ட அவ சொல்லலை? சொல்லியிருந்தானா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாத்தையும் இப்படி மனசுக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டா யாருக்கு தெரியும்? இந்த மாதிரிலாம் செய்யும் போது தான் எனக்கு நிவ்யா மேலே கோவமாக வருது. இப்போ அவ ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர். என்ன பாடுபட்டுட்டு இருக்காளோ.
ஆண்டி, அந்த கடத்தல்காரனை நெருங்கியாச்சு ஆண்டி. சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நிவ்யா கூட்டிட்டு வந்துடலாம் ஆண்டி. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் நான் போய் இப்போ.
ஆமாடா, சாப்பாடு தான் உனக்கு கேடு. என் பிள்ளை இறந்துருச்சுன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் அது என் பிள்ளை இல்லைன்னு சொல்றீங்க, இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி ஒன்று ஒன்றா சொல்றீங்க. பெத்த வயிறு, இந்த பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா. என் பிள்ளைய கண்ணில் பார்க்குற வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன். அம்மா, அம்மா கிட்ட வந்துடுடா, அம்மா கிட்ட வந்துடுடா.
மனோ வா, போய் தேடுற வேலையை பார்ப்போம். இங்க நின்றுட்டு இருந்தோம்னா ஒரு வேலையும் ஆகாது. பாவம் உங்க மாப்பிள்ளை மட்டும் தனியா தேடிட்டு இருக்காரு. இங்க மாணிக்கம் இருப்பான், மாணிக்கம் எல்லாத்தையும் பார்த்துக்குவான். நம்ம போவோம் வா.
சரிங்கப்பா.
மாணிக்கம், எல்லாரையும் பார்த்துக்கோ. நான் போய் என் மகளை தேடணும். சரிங்க சம்மந்தி.
தெரியுமா, அக்கா வந்துடுவாள தெரியுமா? அக்கா வந்து என் கூட விளையாடுவாள தெரியுமா? அடுத்த குட்டி, அக்காக்கு ஒன்றும் இல்லடா, அக்கா வந்துருவா. நீங்க சொல்றது உண்மைதானம்மா? ஆமாடா ஹரிதா, அக்கா சீக்கிரமா வந்துருவா. கண்ணா மாமா சீக்கிரமா அவளை தேடி கண்டுபிடிச்சிருவான். என் பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கோ? அது சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ? ஏன்னா என் பிள்ளைக்கு மட்டும் மாத்தி மாத்தி ஒன்று ஒன்றா நடக்குது. ஆண்டவா, அவனுக்கு அவன் பொண்ணுட்டே சீக்கிரமா கொடுத்துடுங்க. இல்லைன்னா அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு எல்லாரை விட அவன் பொண்டாட்டி தான் முக்கியம். அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அவனும் ஏதாச்சும் பண்ணிக்குவான். அதனால என் மருமகளை என் மகன் கிட்ட ஒப்படைச்சிருங்க ஆண்டவா. அவங்க ரெண்டு பேரும் நீண்ட காலத்துக்கு நல்லா இருக்கணும்.